பத்து அமேசிங் நேச்சுரல் பிளேஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீ இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தர்வாசா கேஸ் கிரேட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு துர்க்மென்ஸ்டனில் உள்ள பாலைவன பகுதியில் இயற்கை எரிவாயு எடுப்பதற்காக சோவியத் பொறியாளர்கள் துளையிட்டு இருக்காங்க. ஆனா துளையிடும் போது இயந்திரத்தின் எடை தாங்காம அப்பகுதி முற்றிலுமாக இடிந்து விழுந்திருக்கு. இதனால் ஏற்பட்ட இருநூத்தி இருபத்தி ஆறு அடி அகல பள்ளத்தில் இருந்து வெளிவந்த இயற்கை எரிவாயுகள் தொடர்ந்து எரிய தொடங்கி இருக்கு. இந்த நெருப்பு சில வருடங்களில் அணைந்துவிடும் என்று பொறியாளர்கள் எண்ணியிருக்காங்க. ஆனால் நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக இன்று வரையிலும் தொடர்ந்து எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. கெயின் கேஷ்வே. வட அயர்லாந்தில் உள்ள இந்த பாறை அமைப்புகள் இயற்கையாவே உருவானது என்றால் பலரும் நம்ப மாட்டாங்க. ஏனென்றால் இது அந்த அளவிற்கு மிக துல்லியமாக அறங்கோண வடிவில் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இது போன்ற பாறைகள் கடற்கரை முழுவதுமாக காணப்படுது. இவை அனைத்தும் பண்டைய காலத்தில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பினால் உருவாகிய படிவங்கள் ஆகும். தி ஹெவன்லி பிட். இந்த ஹெவன்லி பிட்டானது சைனாவில் ஜாங்கிங் மாவட்டத்தின் எக்ஸோயாய் டியாங்கிங் என்னும் இடத்தில் அமைந்திருக்கு. இது ஒரு இரட்டை கிளைகளை கொண்ட இரு குழியாகும். அறுநூத்தி இருபத்தி ஆறு மீட்டர் ஆழத்தையும் ஐநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர் அகலத்தையும் இது கொண்டிருக்கு. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாகிய குழியானது உலகத்தின் மிக ஆழமான குழியும் கூட. கட்டமைப்பு ரீதியாக இரட்டை கிளை வடிவில் இது காணப்படுது. இதன் மேற்பகுதி முன்னூத்தி இருபது மீட்டர் நீளத்தையும் கீழ்ப்பகுதி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர் நீளத்தையும் கொண்டிருக்கு. இக்குழியின் கீழ்ப்பகுதியில் எட்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளமான நிலத்தடி ஆறும் பாயுது. சைனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த ஹெவன்லி பிட்டும் அதற்கு கீழ் பாயும் ஆறும் கண்டறியப்பட்டிருக்கு. மென்டன் ஹால் ஹைஸ்கேவ். பொதுவாக பனிப்பறைகள் என்றாலே பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அதுவும் இயற்கையாகவே உருவான நீல நிறத்தில் ஒளிரும் பனி குகைகளும் அதிலுள்ள அழகிய சிறிய நீரோடைகள் என்றால் சொல்லவா வேண்டும். இந்த அழகிய நீல நிறத்தில் ஒளிரும் பனி குகைகள் அலாஸ்காவில் உள்ள மெட்டன் ஹால் என்ற பனி பிரதேசத்தில் உள்ளது. ஏழு மீட்டர் உயரம் கொண்ட இந்த அழகிய குகைகள் சூரிய ஒளியில் உள்ள நிறங்களில் நீல நிறத்தை தவிர அனைத்து நிறங்களையும் உள்வாங்கிக் கொண்டு நீல நிறத்தில் மட்டும் பிரதிபலிப்பதால் நீல நிறத்தில் மட்டுமே ஒளிர்கிறது. சாக்லேட் ஹில்ஸ். பிலிப்பைன்ஸில் உள்ள போஹோல் என்ற தீவில் சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட அழகிய பாறை முகடுகள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. அந்த முகடுகள் அனைத்துமே கிட்டத்தட்ட ஒரே சமசீரான முப்பது டு ஐம்பது மீட்டர் உயரத்துடனும் இருக்கு. சுமார் ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கொண்ட இந்த தீவு முழுவதும் பலவிதமான மரங்கள் வளர்ந்து இருந்தாலும் இந்த பாறை முகடுகள் மீது வெறும் புட்கள் மட்டுமே காணப்படுது. டுவர்காய்ஸ் ஐஸ்.
சைபீரியாவில் உள்ள லேக் ஆஃப் பைக்கால் என்ற உலகின் மிகப்பெரிய ஏரியானதும் பூமியில் உள்ள மொத்த நன்னீரில் இருபது சதவீதம் தன்னகத்தே கொண்டிருக்கு. பனிக்காலத்தில் இங்குள்ள நீரின் மேற்பரப்பு முழுவதும் உறைந்து பனித்திட்டாக மாறிவிடுகிறது. அதன் பின்பு வெயில் காலத்தில் பனித்திட்டுகள் உடைந்து அவற்றின் மீது சூரிய ஒளி படும்போது அழகிய நீல நிற கற்களை போன்ற காட்சி அளிக்குது. இவற்றுக்கு இடையே நாம் நிற்கும் போது ஆயிரக்கணக்கான வைரங்களுக்கு இடையே நிற்பது போன்ற ஒரு உணர்வையும் கிரியேட் பண்ணுது. ஸ்டோன் ஸ்பேர் ஹேர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கோஸ்டா ரிகா பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கற்களாலான உருளை வடிவ பந்துகளை கண்டறியப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் ஐம்பது கிலோ எடையில் இருந்து பதினைந்து டன் எடை வரை பல அளவுகளில் உள்ளது. இவை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களால் உயர்தரப்பட்ட கிரானைட் கற்களை கொண்டு மிக சரியான கோல வடிவில் உருவாக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் இவை உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பது ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு மேலாக விஞ்ஞானிகளுக்கு புரியாத புதிராகவே உள்ளது. பாய்லிங் லேக் டொமினிகாவில் உள்ள பள்ளத்தாக்குகளும் கந்தக நீர் ஊற்றுகளும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. இங்குள்ள நீர் ஊற்றுகளின் வெப்பநிலையானது எண்பது டு தொண்ணூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கு. இங்குள்ள கந்தக நீர் ஊற்றுகளில் இருந்து வரும் விரும்பத்தகாத மணமும் இப்பகுதியை சுற்றியுள்ள ஆறு மிகவும் சூடாகவும் அதிக ஈரப்பதத்துடன் இருப்பதே இவ்விடம் அதிக சுற்றுலா பயணிகளை கவர காரணமா அமைஞ்சிருக்கு. இவ்வாறு அதிகப்படியான வெப்பநிலையினால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் உடலில் தீக்காயங்களை ஏற்படுத்துவதனால் அபாயகரமான ஒன்றாகவே இது பார்க்கப்படுகிறது. மார்பிள் கேவ்ஸ் அர்ஜென்டினாவின் ஏரியில் உள்ள பாறையின் மேல் பகுதியை பார்க்கும்போது அவ்வளவு ஈர்ப்பாக இல்லாததாக தோன்றாலும், ஆனால் பாறையின் அடிப்பகுதியில் வியக்க வைக்கும் பளிங்கு குகைகளும் கண்ணை கவரும் பல்வேறு வண்ணங்களில் காட்சியளிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக அலைகள் மோதியதால் பாறையில் உள்ள கால்சியம் கார்பனேட் மெதுவாக வெளியேறி தற்போது இந்த அற்புத அமைப்பாக உருமாறி இருக்கு. சினோட் இயற்கையாகவே உருவான இந்த அழகிய நிலத்தடி நீர்த்தேக்க அமைப்பானது மெக்சிகோவில் உள்ளது. இங்குள்ள லேசான சுண்ணாம்பு பாறைகளின் சரிவினால் தான் இந்த கண்ணை கவரும் அழகிய நீர்த்தேக்கங்கள் தோன்றியிருக்கு. முன்னூத்தி முப்பது அடி வரை ஆழம் கொண்ட இந்த நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரினை சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மாயன்கள் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது போன்ற ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்த்தேக்க அமைப்புகள் மெக்சிகோவில் தற்போது வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.